இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த நிமிடம் மரணிக்கின்றோமோ அந்த மரணத்துக்குரிய அந்த நிமிடம் வரும் வரைக்கும் ஒரு முஃமினுக்கு எப்பொழுதும் ஈமானிய போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எம்மில் பலர் சில பொழுதுகளில் தெரியாமல் எப்படி அதை விளங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஷைத்தானுடைய போராட்டம் என்பதை ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் முடிந்து விடுவது போன்றும், அதுக்கு பின்னால் முழுமையாக ஒரு ஈமானிய இன்பத்தோடு ஷைத்தானுடைய எந்த எதிர்ப்பும் இல்லாமல் மற்ற ஒரு 20 வருஷத்தை என்னது நிம்மதியாக கழிக்கலாம் போன்றும் விளங்கி இருக்கக்கூடிய ஒரு தோரணை நாம் பல இடங்களில் காண முடிகிறது. அதாவது ஒரு 20 வருஷம் போராட்டம் செஞ்சுட்டு மற்ற 20 வருஷமும் சைத்தான் இல்லை, நாங்கள் வந்து நிம்மதியாக என்ன செய்யலாம், எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் நல்ல முறையில் இபாதத் செய்து விட்டு வாழ்ந்து விடலாம் என்பது போன்ற எண்ணங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், நாங்கள் எந்த ஒரு ஈமானிய உச்சநிலை அடைந்தாலும், எந்த ஒரு அதாவது தக்வாவுடைய எல்லையை நம்ம அடைந்தாலும், ஷைத்தான் அடுத்த கணமே எங்களை எதிர்பார்த்திருக்கிறான் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நம்ம 60-70 வயதை அடைந்து பலவிதமான போராட்டங்களை எல்லாம் செய்து, பல தியாகங்களை எல்லாம் செய்து, மார்க்க பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து முடித்த பின்னால எங்கள் மனதே எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியை தந்திருக்கக்கூடிய நேரத்தில் மனசு என்ன உணரும், நம்ம ஒரு பெரிய ஒரு ஈமானிய போராட்டம் செய்து ஒரு இலக்கை என்ன செய்து விட்டோம், அடைந்து விட்டோம், பல மக்களை நாங்கள் எல்லாரும் உருவாக்கி விட்டோம், ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி விட்டோம், இப்படி ஒரு பெரிய ஒரு ஹிதுமத்தை நாம் இஸ்லாத்துடைய பாதையில் செய்து விட்டோம் என்று நிம்மதி அடைகிற அந்த நேரத்தில் மனித உள்ளம் பொதுவாகவே என்ன சொல்லும் என்றால், சைத்தான் என்னிடத்தில் தோல்வி அடைந்து விட்டான், சைத்தான் என்னிடத்தில் தோல்வி அடைந்து விட்டான் தான் சொல்லும். ஆனால் சைத்தானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு நிமிடம் உயிர் வாழ இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது வரைக்கும் அவனுக்கு சந்தர்ப்பம் உண்டு. சைத்தானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சைத்தான் என் பக்கம் வரமாட்டீர்கள் என்று எடுக்கக்கூடிய அந்த முடிவில் இருந்தாலும், சைத்தான் அந்த கடைசி ஒரு நிமிடமும் உங்களை முழுமையாக அழித்து விடலாமா என்பதில் தான் அவனது கவனம் இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஹாரூன் ரஷீத் ஒரு பெரிய ஹலீஃபா எங்களுக்கு தெரியும். அவர் அவருடைய காலத்திலே வாழ்ந்த பல மார்க்க அறிஞர்களிடத்தில் அடிக்கடி உபதேசம் கேட்பார். என்னை உபதேசியுங்கள், எனக்கு என் உள்ளம் வந்து பண்படுகின்ற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படி கேட்பார். அப்படி ஒரு தடவை ஒரு அறிஞரிடத்தில் கேட்ட நேரத்தில் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார். சும் அடி துன்யா வல் யகுன் இஃப்தாருக்கல் மௌத். இந்த உலகம் வேண்டாம் என நோன்பு புடி, உன் நோன்பு திறத்தலாக உன் மரணம் இருக்கட்டும். இந்த உலகம் வேண்டாம் என நோன்பு வைத்துக்கொள், நோன்பு திறத்தலாக எது இருக்க வேண்டும், நீ மௌத்தாகின்ற நாள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன செஞ்சார், அழகான முறையில் சொன்னார். அப்படி சும் அனி துன்யா வல் யகுன் இஃப்தாருக்கல் மௌத், உனது இஃப்தாராக எதிரிக்கணும், நீ என்றைக்கு மரணிக்கிறாயோ அன்றைக்கு தான் இந்த உலகத்தை நோன்பு பிடிச்ச அந்த நோன்பை முறிக்கிற நாளாக எதிரிக்கணும், உனது மரண நாள் இருக்க வேண்டும் என்று ஒரு அழகான ஒரு வார்த்தை என்ன செய்தார், சொன்னார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அதே போல ஒரு அறிஞர் அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, அதாவது ஒரு அழகான ஒரு கேள்வி. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் சரியான முறையில் புரிந்த இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் கடைசி நிமிடம், நல்ல ஒரு முஃமின் அப்படித்தான் புரிந்து கொள்வான், கடைசி நிமிடம் வரைக்கும் தனக்கு போராட்டம் தொடரும், எந்த இடத்திலும் போராட்டம் என்று நிறுத்தப்படுவதில்லை, எவ்வளவு பெரிய நிலையை அடைந்தாலும் போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். இது தபகாத்துல் ஹனாபிலா என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா அபா அப்துல்லா, அபு அப்துல்லாவே, கசத்துக்க மின் குராசான் அஸ்அலுக அன் மஸ்அலா, நான் குராசானிலிருந்து வந்திருக்கிறேன், உங்களிடத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் தான் நான் கேட்க வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம பிரயாணமே செய்ய மாட்டோம். அவர் கேட்ட கேள்வி எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நம்ம பெரிய பிரயாணம் எல்லாம் போக மாட்டோம், நாங்களே ஒரு முடிவு எழுதிருப்போம். ஆனா அவர் சொல்றார், கசத்துக்க மின் குராசான், குராசானிலிருந்து வந்திருக்கிறோம், அஸ்அலுக அன் மஸ்அலா, ஒரே ஒரு மஸ்அலாவை கேட்பதற்காக நான் இந்த இடத்துக்கு என்ன செய்திருக்கிறேன், வந்திருக்கிறேன். கால லஹு சல், என்ன நீங்க கேட்க நினைக்கிறீங்க கேளுங்கன்னு சொன்னார். அப்ப அவர் சொல்றாரு, மத்தா யஜிதுல் அப்து துஅமர் ராஹா, என்றைக்கு ஒரு நல்ல முஃமின் ராகத்துடைய அந்த சுவையை எப்ப உணர்வான்? ராகத் இருக்குதே அந்த நிம்மதி, அதனுடைய சுவையை எப்பொழுது ஒரு முஃமின் உணர்வான் அப்படின்னு கேட்டார்கள். அதுக்கு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் என்ன பதில் சொன்னார் என்று சொன்னால், இந்த அவ்வளி கதமின் யதஉஹா ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் அவன் வைக்கக்கூடிய முதல் காலடியின் பொழுதுதான் நிம்மதியுடைய சுவையை அவன் என்ன செய்வான், உணர்வான் என்று சொன்னார்கள். இந்த அவ்வளி கதமின் யதஉஹா ஃபில் ஜன்னah, என்றைக்கு முதன் முதலாக அந்த முஃமின் சொர்க்கத்தில் காலடி வைக்கிறானோ அன்றைக்கு தான் அந்த நிம்மதியுடைய டேஸ்டை என்ன செய்வான், அவன் உணர்வான் என சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பண்புள்ள சகோதரர்களே, இது ஒரு இந்த உரைக்குரிய ஆரம்பமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே மனிதனுடைய போராட்டம் என்பது மரணம் வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு போராட்டம். வாழ்க்கை போராட்டம் ஒரு பகுதி, அதுல வேணுமென்றா நமக்கு சொல்ல பொழுதுல நம்ம எல்லாரையும் திருமணம் முடிச்சு கொடுத்த பின்னால கொஞ்சம் நிம்மதி காணலாம். ஆனால் ஈமானிய போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாம் முடிச்சிருப்பீங்க, வாழ்க்கையில எல்லா கடமையும் நம்ம முடித்திருப்போம். முடித்திருந்து போட்டு இதுக்கு அப்புறம் என்ன வேலை, நம்ம தொழுகிறதும் நோன்பு பிடிக்கிறதும் Quran ஓதுறதும் பள்ளிக்கு போறதும் தான் வேலையா இருக்கும். அதை தவிர நம்மளுக்கு வேற வேலையே இருக்காது. அந்த நிமிடத்துல நம்ம என்ன நினைப்போம்னா, இதுக்கு பிறகு சைத்தான் என்ன செய்யலாது, என்னை எதை வச்சு வழிகெடுக்க இயலாது, பொருளாதாரத்தை வச்சு வழிகெடுக்க இயலாது, எந்த ஒரு விஷயத்தை வைத்தும் எனக்கு வழிகெடுக்க முடியாது நம்ம நினைப்போமே. அந்த நிமிடத்தில் கூட சைத்தான் உங்களை வழிகெடுப்பதில் இளமையாகவே இருப்பான். எங்களை வழிகெடுப்பதில் என்ன செய்வான், இளமையாகவே இருப்பான் கடைசி நிமிடம் வரைக்கும் என்பதற்கு பல செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே ஒரு முஃமினுடைய ஈமானிய போராட்டம் என்பது ஒரு கட்டத்தோடு முடிந்து விடுகின்ற அம்சம் அல்ல. பிறந்த நாளிலிருந்து அவன் மரணிக்கின்ற அந்த செகண்ட் வரும் வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கடைசி வார்த்தையாக எவருக்கு இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைவான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த வார்த்தை வரும் வரைக்கும் சைத்தான் வந்து போராடி கொண்டே இருப்பான் என்பதுதான் நம்ம பார்க்கக்கூடிய செய்தி.